பதினஞ்சு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு கள் விற்பனைக்கான தடையை நீக்க வழக்கு போட்டிருக்காங்க. பனைமரத்திலிருந்து கள் இறக்க விற்பனை செய்ய தடையை நீக்க வழக்கின் விசாரணையை உயர்நீதிமன்றம் மதுரை கிளையின் இரு நீதிபதிகள் கொண்ட முதன்மை அமர்விற்கு மாற்ற தனி நீதிபதி உத்தரவிட்டார். புதுக்கோட்டை மாவட்ட விவசாய சங்கங்களின் கூட்டமைப்பு செயலாளர் நடராஜன் தாக்கல் செய்த மனு, பனைமரம் தமிழகத்தின் மாநில மரம், அது அழியும் நிலையில் உள்ளது. அதிலிருந்து கள் இறக்க தமிழக அரசு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழில் தடை விதித்தது தொடர்கிறது. இதனால் பனை தொழிலாளி செய்வோர் வறுமை நிலைக்கு தள்ளப்பட்டுள்ளனர். பண்டைய தமிழர்கள் குடித்து மகிழ்ந்த பத்துப்பாட்டு எட்டு தொகையில் இடம்பெற்றுள்ளது. கள் உடலுக்கு ஊட்டச்சத்து தரக்கூடியது. ஆந்திரா, கேரளாவில் கள் இறக்க அனுமதி அம்மாநில அரசுகள் அனு அனு அனுமதித்துள்ளன. கலப்படம் செய்ததால் தண்டனைக்குரிய குற்றம் என அறிவுறுத்தப்பட்டு உரிமம் வழங்கி கல்கடை நடத்த அனுமதிக்கப்படுகிறது. கேரளா போல் கல்கடை நடத்த தமிழகத்தில் புதிய சட்டம் இயற்ற அனுமதிக்க வேண்டும் என்று கோரிக்கை விடுத்துள்ளனர். இந்த கோரிக்கை நிறைவேறுமா? பொறுத்திருந்து பார்க்கலாம். உங்கள் இதை கமெண்ட் செய்ய.